ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் இலங்கையில் அமைந்திருக்கும் வல்வெட்டித்துறை மாரியம்மனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். 997ஆம் ஆண்டின் ராஜராஜனின் படைகள் வட இலங்கையை கைப்பற்றியதைத் தொடர்ந்து இலங்கைக்கும் சோழ நாட்டுக்குமான தொடர்புகள் மிக வேகமாக அதிகரித்து வந்தன. அவ்வாறான ஒரு நாளில் கோடியக்கரையில் கணக்கர் மடத்திலிருந்து 3 படகுகள் வல்வெட்டித்துறையை நோக்கி புறப்படும் போது அங்கு வந்த கருத்த மூதாட்டி ஒருவர் தன்னையும் ஏற்றிச் செல்லுமாறு கூறிக்கொண்டே அந்த படகுகளின் ஒன்றில் ஏறி அமர்ந்து கொள்ள படகோட்டிகள் படகில் ஏறிய மூதாட்டியை இறங்குமாறு நிர்பந்தித்தும் பயனில்லாமல் பிடிவாதமாக படகிலேயே இருந்தார் அந்த மூதாட்டி. அவரை பற்றி யார் என்ன என்று படகோட்டிகள் வினவ அதற்கு அந்த மூதாட்டியும் தனது பெயர் கைலைமலை மாதரசி என்றும் தான் வல்வெட்டித்துறைக்கு போக வேண்டும் என்றும் கூறினார். என்ன காரணத்திற்காக போகின்றாய் என படகோட்டிகள் கேட்ட கேள்விக்கு பதில் கூறாமல் புன்சிரிப்போடு நிறுத்தி கொண்டார். வேறு வழி இல்லாமல் படகோட்டிகள் மூதாட்டியையும் ஏற்றிக்கொண்டு வல்வெட்டித்துறையை நோக்கிய பயணத்தை தொடர்ந்தார்கள். படகுகள் நெடுக்கடலை அடையும் போது கடல் சீறி அலைகள் கொந்தளிக்க காற்றும் வேகமாக வீச படகோட்டிகள் ஆபத்திலிருந்து காப்பாற்றுமாறு கடல் தாயை வேண்ட அதுவரை அமைதியாக இருந்த மூதாட்டி பொங்கி வந்த கடல் அலையை கை காட்டி சி சும்மா இரு என்று அதட்ட பொங்கிய கடலும் அமைதி அடைந்தது. அவளை ஆச்சரியத்தோடு பார்த்த படகோட்டிகள் பின்னர் வல்வெட்டித்துறையை அடைந்ததும் படகுகளிலிருந்து பொருட்களை இறக்குவதற்கு முன்பாக மூதாட்டி அவர்களுக்கு ஆசி கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் இன்று முத்துமாரியம்மன் கோவில் அமைந்திருக்கும் இடத்தில் வேப்ப மரத்தின் கீழ் அந்த மூதாட்டியும் அமர்ந்திருக்க கண்டார்கள். அதன் பின் அந்த வேப்ப மரத்தடியில் சில நாட்கள் காணப்பட்ட அந்த மூதாட்டியை பின்னர் யாரும் பார்க்கவே இல்லை. ஆனால் இது நடந்து சில நாட்களின் பின் இரவில் அந்த வேப்ப மரத்தடியில் ஒளி ஒன்று தென்பட ஆரம்பிக்க அதை கண்ட படகோட்டிகள் தாம் முன்னார் கடல் மீது கண்ட அதிசயத்தையும் அதை நினைத்து தம்முடன் கோடியக்கரையிலிருந்து வந்த மூதாட்டி வேறு யாருமில்லை அந்த மாரியம்மனே என்று நினைத்தும் அதை உணர்ந்து அந்த வேப்ப மரத்தடியில் ஒரு கொட்டில் அமைத்து வழிபட ஆரம்பித்தார்கள். அதுவே கால மாற்றத்தில் மாறுதல் அடைந்து இன்றைய முத்துமாரியம்மன் திருக்கோயிலாக உருப்பெற்றது. இது ஒருபுறம் இருக்க, வியட்நாமில் அமைந்திருக்கும் மாரியம்மன் ஆலயத்தையும் நாம் பார்த்து விடுவோம். 219ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வியட்நாமில் வாழ்ந்த செட்டியார்களால் ஏற்படுத்தப்பட்ட திருக்கோவில் இது. தமிழர்கள் மட்டுமில்லாமல் வியட்நாமியரும் சீனர்களும் அதிக அளவில் இந்த திருக்கோயிலுக்கு வந்து செல்கின்றார்கள்.
இந்த திருக்கோவிலின் கர்ப்பகிரகத்தில் மாரியம்மன் வீட்டிருக்க வெளிப்பிரகாரத்தில் விநாயகரும் முருகனும் வலது பக்கமும் இடது பக்கமும் வீட்டிருக்கின்றார்கள். இந்த திருக்கோவிலில் நடராஜர், சிவன், பிரம்மா, விஷ்ணு, காளி, பிரம்மசக்தி, சாமுண்டி, லட்சுமி, மகேஸ்வரி, மீனாட்சி, வாலாம்பிகை, ஆண்டாள், காமாட்சி அம்மன், கருமாரியம்மன், சிவகாமி, பார்வதி ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கின்றன. இந்த கோவிலில் பெரிய தியான மண்டபமும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. 12 மீட்டர் உயரம் இருக்கின்ற ராஜகோபுரத்தை கொண்ட இந்த திருக்கோவிலின் சக்தியை உணர்ந்த வெளிநாட்டவர்களும் இந்த கோவிலுக்கு அதிக அளவில் வருகை தருகின்றார்கள். தொடர்ந்து நாம் வெளிநாட்டில் அமைந்திருக்கும் மாரியம்மன் ஆலயங்களை நாளையும் பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் மகா.